நானும் கடந்த ஒரு வருஷத்துல 20-30 தடவை பிச்சை எடுத்தேன். பிச்சை பிச்சை பிச்சை. நம்ம மக்களுக்கு ஒரு பிரச்சனை, நம் வீட்டு பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா போய் பிச்சை பிச்சை தான் எடுக்க வேண்டியது இருக்கு. ஒவ்வொரு அரசியல்வாதியுடைய வீட்டில் போய் பிச்சை எடுக்கிறேன், பிச்சை. அதாவது நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இதுக்கும் மேல இப்படி வாங்குற இடத்துலயே நம்ம இருக்கணுமான்றது தான் என்னுடைய கேள்வி. கொடுக்கிற இடத்துக்கு வர முடியாதா? யாரை கேட்டாலும் இது சாத்தியம் இல்லை, முடியாது, வாய்ப்பு இல்லை, இதே தான் பேசுறீங்க. நான் இன்னைக்கு கேட்கிறேன், 60ல இருந்து 90 தொகுதிகளில் 30க்கும் மேற்பட்ட சதவீத வாக்குகள் வச்சுக்கிட்டு நாம ஏங்க பிச்சை எடுக்கணும்ன்றதாங்க என்னுடைய கேள்வி. போதுங்க. வணக்கம். இந்த காணொலியில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நாம நம்மளுடைய வீடுகளில் எல்லாருமே நான் சொல்றேன், அதாவது இது நாயக்கர்கள் அப்படின்னு எடுத்துட்டாலும் சரி, தெலுங்கர்கள்னு எடுத்துட்டாலும் சரி, மொழி சிறுபான்மையினர்னு எடுத்துட்டாலும் சரி, அதாவது வீட்டில் உக்காந்து டிவியை போட்டு இல்லை யூடியூப்பை போட்டு ஃபோனை எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டு ஆட்கள், ஆண்கள் பெண்கள் எல்லாரும் திமுக வருமா, அடுத்து திரும்ப அண்ணா திமுக வருமா, இல்லை திரும்ப திமுக வருமா, இல்லை பாஜக இவங்களாம் எப்படி கூட்டணி வருவாங்க, நம்ம வந்து எப்படி யாருக்கு ஓட்டு போடலாம், இப்படின்ற உங்களுடைய சிந்தனையை நாம் நிச்சயமா மாற்றி ஆகணுன்றதுக்காக மட்டும்தான் இந்த காணொலியை கொடுக்குறோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இவங்க செய்வாங்க அவங்க செய்வாங்கன்னு நமக்கு யாருமே எதுவுமே செய்யவே மாட்டாங்க, செஞ்சதும் இல்லை. இப்போ நான் தீர்மானமா சொல்றேன், 60ல இருந்து 90 தொகுதியில 30க்கும் மேற்பட்ட வாக்கு சதவீதம் உள்ள நாம பிச்சை எடுத்தது போதும். நீங்க பிச்சை எடுத்தது போதும். ஏங்க இவ்வளவு அழுத்தமான வார்த்தையை பயன்படுத்துறீங்க? அப்படிதான் பயன்படுத்தணும். நீங்க ஐயோ நம்ம இப்படிலாம் முடிவெடுத்தோம்னா திமுக என்ன நினைக்குமோ, அண்ணா திமுக என்ன நினைக்குமோ, பாஜக என்ன நினைக்குமோ, ஒன்றும் நினைக்காது. உன் தலைமுறை, அடுத்து வர தலைமுறை தான் நமக்கு வடுகன் அப்படின்னு இருக்கக்கூடிய நமக்கு எங்க உள்ளிட ஒதுக்கீடு, நமக்கு எங்க வேலை வாய்ப்பு, நம்ம வந்து டிஎன்சியில் இருக்கிறோம், எம்பிசியில் இருக்கோம், எஸ்சி எஸ்டியில் இருக்கிறோம், எல்லா இடத்துலையும் நாம் இருந்தோம். எதுவுமே நம்ம முன்னோர்கள் ஒன்றுமே செய்யலையே, ஒன்றுமே கேட்கலையா? இந்த 100 வீடு இருக்கு, இந்த 100 வீடையும் இந்த தமிழ் தேசியம், போலி தமிழ் தேசியம் பேசிட்டு இருக்கவங்க ஒரு நாள் வந்து அடிச்சு உடைச்சு பிரிச்சு மேய்ஞ்சிட்டு போறப்ப அங்க இருக்கிறவங்க எல்லாம் புலம்புவீங்க, ஐயோ கேட்க இல்லையா கேட்க இல்லையா அப்படின்னு. இனி வரக்கூடிய சமுதாய சங்கதியினர் வந்து கேவலமா நம்ம எந்த வேலையும் செஞ்சுட்டு போல அப்படின்றத மட்டும்தான் சொல்லுவாங்களே தவிர்த்து, ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூழல் வந்தா நீங்க போய் ஒரு கவுன்சிலர், எம்எல்ஏ, எம்பிட்ட போய் நிக்கணும், ஐயா சாமி இந்த மாதிரிங்க. ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவருக்கே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் அதிகாரம் அதிகம். ஜுடிஷியரியை விட, பியூரோகிராட்ஸை விட அவங்களுக்கே அதிகாரம் ஜாஸ்தி. அந்த இடத்துல கொண்டு போய் நம்ம ஆட்களை நம் சமுதாய மக்களுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமான வேலைகளை செஞ்சாலும் யாரு வந்து கேட்பா? டெய்லியும் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு யார்கிட்ட போய் கேட்டா பயப்படுறாங்க. நம்ம இதுல இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட போய் கேட்டாலுமே பயப்படுறாங்க. இந்த ஜனவரி 3 கட்டபொம்மனுடைய பிறந்தநாள் விழாவுக்கு மாலை போட வர அவ்வளவு பயம். ஏன்னா அந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க போனா முத்திரை குத்திடுவான், தெலுங்குன்னு முத்திரையை குத்திடுவான், மொழி சிறுபான்மையினருக்கு ஆதரவா இருக்கான்னு முத்திரையை குத்திடுவான் அப்படின்னு பயந்துகிட்டு மாலை போட கூட வரல, போட்டோ வச்சு கூட மாலை போட மாட்டாங்க. அவ்வளவு தூரம் அவங்க ஏற்படுத்தக்கூடிய பயத்தினால பயந்துருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், எந்த கட்சினாலும் சரி அதுல இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகளுக்கு ஓனர் யாரு, பாஸ் யாரு, அவருடைய தலைமை, அதை மீறி நமக்கு ஏதாவது செய்ய போறாங்களான்றதான் என்னுடைய கேள்வி. இதை துணிச்சலா தைரியமா பேசி ஓப்பனா உடைச்சு கேட்கறதுல என்ன தப்பு இருக்குன்னு நான் கேட்கிறேன். இதுக்கும் மேல இந்த கருத்தியலை ஏத்துக்க மாட்டேன், இல்ல அவங்க கோச்சுக்குவாங்க இவங்க கோச்சுக்குவாங்கன்னா கோச்சிட்டு போங்க. நாம ஏத்துக்கக்கூடிய மக்கள் வரட்டும் நம்ம பின்னாடி, நாம அதை நோக்கி போவோம், எல்லாருடைய கருத்தையும் கேட்டு செயல்படுவோம். முதல்ல எங்களுக்கான விஷயத்தை யாரு பேசுறீங்களோ அவங்களுக்கான விஷயத்தை தான் நாம பேசுவோம். இல்லைன்னா நம்ம யார்ட்டையும் பேச வேண்டிய தேவையே இல்லை அப்படின்ற ஸ்டாண்டை எடுக்கணும். பயம் ஒண்ணுமே கிடையாது. நான் முகலாய பேரரசு அடிச்சு விரட்டி அவங்கள வெற்றி கொண்டேன், நான் பிரிட்டிஷாரை எதிர்த்து வெற்றி கொண்டேன் அப்படின்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு நடைமுறையில இந்த மாடர்ன் வேர்ல்டுல அந்த பட்டனை அமுக்கி நம்மளுடைய பலத்தை காட்ட வேண்டிய தேவை இருக்கும் பட்சத்தில் அதை செஞ்சே ஆக வேண்டிய சூழல் இருக்கு. யாரு கேட்கிறா? இவ்வளவு பேசுறான்ல, யாரு கேட்கிறா? இவ்வளவு பேசுறாங்களே, டெய்லியும் வந்து வந்தேரி வந்தேரின்னு பேசுறாங்களே, யாரு கேட்கிறா? எதுக்கு கேட்க வேண்டாம், பேசாம அமைதியா இருந்துக்குவோம். தமிழக மக்கள் மனசுல நமக்கு ஒரு மிகப்பெரிய இடம் இருக்கு. எந்த ஒரு நல்ல காரியம்னாலும் இவங்கனாலதான் நடக்கும்ன்றது தான் அந்த எண்ணம். அப்படி இருக்கிறப்ப ஏன் கட்சிகள் பயப்படுறீங்க? ஏன் கட்சிகள் எங்களுக்கு உதவி பண்ண பயப்படுறீங்க? நாங்களே எங்களுடைய குறிப்பிட்ட பகுதிகளில் எங்களுடைய அதிகாரத்தை நாங்களே எடுத்துக்கிறதுக்கு பாதையை வகுக்கிறது நீங்க தான். இதுக்கும் மேல இந்த முன்னெடுப்பை மேல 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 அதிகரிச்சுட்டு கொண்டு போக போற காரணமும் நீங்க தான். இதுக்கப்புறம் எதுவுமே நீங்க செய்ய போறது இல்லை, செய்யவும் மாட்டீங்க. ஓப்பன் சேலஞ்சாவே சொல்றேன், மதிக்க மாட்டீங்க, எதுவும் கொடுக்கவும் மாட்டீங்க. எந்த விதமான எவன் வந்து எப்படி பேசுற, நாம் தமிழர்காரன் பேசுவான், போலி தமிழ் தேசியம் பேசுறவன் பேசுவான், என்ன வேணா பேசிட்டோம். நாளைக்கு அவன் ஒரு 8% வாக்கு வச்சிருக்கானோ அவனை நம்ம கூட சேர்ந்துட்டா நமக்கு ஒரு பலம் தானே அப்படின்ற ஒரே கட்டத்துல நீங்க எல்லாருமே வந்து எங்களை கண்டுக்கிறது கிடையாது, எங்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகளை சரிவர மதிக்கிறதும் இல்லை அப்படின்ற காரணத்தினால தான் நாம இதை முன்னெடுப்பா எடுத்து இந்த விஷயத்தை சொல்லிட்டு இருக்கோம். இனிமேலும் நம்ம இந்த கோடிக்கணக்கான இளைஞர்கள்ட்ட நான் கேட்கறது, போதும் சாமி, போதும்.
இதுக்கு மேல வேண்டாம். நாம நம்மளுடைய விஷயத்த யாரு காது கொடுத்து கேட்டு, அதாவது இந்த மத சிறுபான்மையினர் நலனை பத்தி பேசக்கூடியது மாதிரி மொழி சிறுபான்மையினர்னு பேசுங்க வாயை திறந்து. மொழி சிறுபான்மையினர் பாதுகாப்பு இல்லை, இவை வந்து மாபெரும் ஒரு கருத்தியலை முன்னிறுத்தி எல்லா உங்களுடைய ஆளுகிற ஏற்கனவே ஆண்ட மத்தியில் ஆண்டுட்டு இருக்க எல்லா கட்சிக்குள்ளேயும் அந்த கருத்தியலை உள்ள வரைக்கும் பெனிட்ரேட் பண்ணிட்டான். புரியுதா புரியலையான்றது எனக்கு தெரியல. உள்ள வரைக்கும் அந்த கருத்தியலை கொண்டு போயிட்டான். நீ தனி கட்சி வச்சு நீ இந்த கருத்தியலை பேசிட்டு இருக்க நாம் தமிழர்ன்றது தனி. ஆனா எல்லா கட்சிகளுக்குள்ளேயும் அந்த கருத்தியல் பேசக்கூடிய ஆட்களுடைய எண்ணங்கள் எண்ணிக்கைகள் அதிகமாயிருச்சுன்றது தான் நம்மளுடைய கருத்து. நிச்சயமா இதை நிறைய பேருக்கு பகிருங்க. இதை வந்து நம்ம ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு இதை கொண்டு போய் சேர்க்கணுன்றது நம்மளுடைய பணிவான வேண்டுகோள். அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது PM பாரத். நன்றி.